அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, அன்னை வேளாங்கண்ணி மாதாவினுடைய இரண்டாவது நவநாள்ல இருக்கிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு விடயத்தை குறித்து இன்று நம்ம பேச போறோம். அது என்ன தெரியுமா? நிறைய நேரத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே அன்னை மரியாவை பார்த்து ஸ்திரியே பெண்ணே அப்படின்னு தானே கூப்பிட்டாரு. அவரே மதிக்கலங்க. ஏன் நீங்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இந்த அன்னை மரியாவுக்கு இவ்வளவுக்குள்ள தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் தேவையா? விவிலியத்துக்கு எதிராக நீங்க போகலையா அப்படின்னு சொல்லிட்டு பல முறை பல ஆங்கிள் இதே கொஸ்டினை என்ன போல பலரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள வேகமா போலாம். அன்பு மக்களே, முழுக்க முழுக்க இன்னைக்கு விவிலியத்தை சார்ந்து தான் இந்த காணொலி அமைய போகிறது. நிறைய விடயங்கள், குறிப்பாக இந்த நாட்கள் கொஞ்சம் பிஸி தான். ஏறக்குறைய இப்ப மணி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பதினொன்னு அரை. இதை நான் இப்போ ஷூட் பண்ணி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி எப்படி உங்களுக்கு காலையில வந்து சேர்ந்துரும். இருந்தாலும் எனக்காக தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நானும் உங்களுக்காக இந்த காணொலியை தொடர்ந்து செஞ்சு தருவேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கூட என்னுடைய நண்பர்ல ஒருவர் கேட்டிருந்தாரு, ஆஹ் ஏன்பா வீடியோ பத்து நாள் போடுறது அவ்வளவு கஷ்டமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் விளக்கம் கொடுத்தேன். என்ன அப்படின்னா, இந்த நாட்கள் என்னுடைய டாக்டரல் தீசிஸ், என்னுடைய முனைவர் பட்டத்திற்கான முதல் சாப்டரை நான் கொடுக்கணும். அதுக்காக நான் வந்து முழுக்க முழுக்க ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் அதிலே தான் ரிசர்ச்லேயே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி தான் இந்த ஒரு நேர்ச்சை, ஒரு ஒருத்தல் அன்னைக்காக, எனக்காக, என்னுடைய பல ஆஹ் வேண்டுதல்களுக்காக, அதே போல நம்மளை பின்பற்றுகிற எல்லா நம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்காக, இந்த யூடியூப்ல நம்மளை பின்பற்றுகிற எல்லாருக்காக தான் அப்படிங்கிறது தான் நம்முடைய திட்டம். அதனாலதான் கொஞ்சம் கால தாமதம். கண்டிப்பா பண்ணிடலாம் அப்படின்னு நம்புறேன். ஆனா செய்கிற அந்த விடயத்தை சரியா தீர ஆராய்ந்து கன்விக்ஷனோட செய்யணும் அப்படிங்கிறது தான். அதனால இந்த பெண்ணே அப்படிங்கிற அந்த விடயத்தை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் நிறைய பேர் இந்த ஒரு வார்த்தையை பிடிச்சு கொண்டு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களே சரி, அல்லது பொதுவாகவே கிறிஸ்தவர்கள் மத்தியில இது ஒரு விளக்கம் தேவைப்படுகிறது. தவறாக அர்த்தம் புரிந்து கொள்ளப்பட்டது. நிறைய நேரத்துல இதை வைத்து நிறைய பேரு கத்தோலிக்க திருஅவையை அட்டாக் பண்ணி நம்ம மக்களை அப்படியே இழுப்பது உண்டு. இதை குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே சொன்னது மாதிரி. இப்ப இதை எங்க இருந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நேரே நம்ம எங்க போகலாம் அப்படின்னா வெட்டிங் அட் கேனா. இந்த வெட்டிங் அட் கேனா திருமண நிகழ்வு. அந்த திருமணத்துல ஆண்டவர் முதல் முறை அவருடைய புதுமையை செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப எனக்கு ஒரு சின்ன நிகழ்வு ஞாபகம் வருது. அந்த கருத்தை இங்க நான் பதிவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய முதல் பங்கு தளம், பங்கு தளம்னா பங்கு தந்தையா இல்ல, நான் சின்ன பையன் தான். அப்ப பங்கு தளத்துல உதவி பங்கு தந்தையா இருந்தேன். எந்த ஊரு அப்படின்னா, ஓகே ஊரெல்லாம் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒருவேளை எனக்கு தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லிக்கிடுங்க. அப்ப அங்க ஒரு மறைக்கல்வி வகுப்பு. மறைக்கல்வியில இதை குறித்து முதல்ல வாசிச்சுட்டு அப்ப விளக்கம் சொல்லணும். விளக்கம் சொல்லும் போது I think ஒரு ஏழு எட்டாம் வகுப்பு ஒரு மாணவி, ஒரு சிறுமி மிக அருமையாக சொன்னாங்க. இந்த அந்த நிகழ்வை வாசித்து முடிச்ச உடனே உங்களுக்கு தெரியும், யோவான் நற்செய்தி ரெண்டு ஒண்ணுல இருந்து பன்னிரெண்டு வரைக்கும் இந்த நிகழ்வு இருக்குது. இதை வாசித்து முடிச்ச உடனே நான் கேள்வி கேட்டேன், உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பசங்க தெரியாதா, ஆஹ் கல்யாணம்னா ஜாலியா இருக்கலாம், கல்யாணம்னா ஒயின் இருக்கும், நமக்கு இப்ப இல்ல, நம்ம ஊர்ல மட்டன் பிரியாணி இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நக்கல் கிண்டல் நையாண்டிகள். அப்போ ஒரே ஒரு குழந்தை, ஒரு சிறுமி சொன்ன அந்த வார்த்தை எனக்கு என்ன நிக்குது, அது உண்மையில தேவை அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப திருமணம் அப்படின்னா ஃபாதர் அங்க அன்னை மரியா இருக்கணும், இயேசு இருக்கணும், இயேசுனுடைய சீடர்கள் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
சம பாயிண்ட்ல அப்படின்னு தோணுச்சு. அதாவது இன்னைக்கு எந்தெந்த குடும்பங்கள் எல்லாம் இயேசுவையும் அப்போஸ்தலர்களையும் புனிதர்களையும் அன்னை மரியாவையும் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் குடும்பத்துல குறை இருந்தாலும் அது நிறையாக மாறும், துன்பங்கள் இருந்தாலும் அது இன்பங்களாக மாறும், சோதனைகள் இருந்தாலும் அது சாதனைகளாக மாறும், தடைகளுக்கு விடைகள் கிடைக்கும். அப்போ அந்த சிறுமி சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை தான் கானாவூர் திருமணங்களோட முதல் வார்த்தை. இங்க எங்களுடைய அண்ணன், என்னுடைய இரண்டு அண்ணன், அப்புறம் என்னுடைய தங்கை, எல்லாருடைய திருமண பத்திரிகைகளையும் நான் எழுதக்கூடிய ஒரு வார்த்தை இங்க இருந்தா எடுத்திருப்பேன். அது என்ன வார்த்தை அப்படின்னா, இயேசுவும் அவருடைய சீடர்களும் அழைக்கப்பட்டிருந்தனர். நிறைய பேர் எழுதியிருப்பாங்களா காட்டுல மேல பொடிசா, இந்த திருமணம் கர்த்தரால் நிச்சயிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. நிறைய நிறைய வார்த்தைகள், பைபிள் வார்த்தைகள் எழுதுவாங்க. ஆனா நான் எழுதினது இந்த இறை வார்த்தை தான், இயேசுவும் அவருடைய சீடர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அப்ப நீங்க இன்னைக்கு நல்லா யோசிக்கணும், உங்களுடைய வீட்டுல இயேசுவை மட்டும் அழைச்சா போதாது, இயேசுடைய சீடர்களையும் சேர்த்து அழைக்கணும். அதாவது புனிதர்களையும் சேர்த்து நீங்க அழைக்கணும் அப்படிங்கிறது இந்த இடம் நமக்கு தெளிவாகிறது. கூடுதல் ஒரு சிறப்பு இதுல ஒண்ணு ஒன்று என்ன அப்படின்னா, அழைக்கப்படாமலேயே அன்னை மரியா அந்த வீட்டுக்குள்ள இருந்தாங்க. அழைக்கப்படாமலேயே அன்னை மரியா அந்த வீட்டுக்குள்ள இருந்தாங்க. யாரெல்லாம் உண்மையான திரு அவையினுடைய மரபுகளையும் விவிலியத்தையும் பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ உங்களுடைய வீட்டுல அன்னை மரியா நீங்கள் அழைக்காமலேயே இருப்பாங்க. இயேசுவும் அவருடைய சீடர்களும் அழைக்கப்பட்டு உள்ள வந்தாங்க. அன்னை மரியா உங்களுடைய வீட்டுல அழைக்காமலே இருப்பாங்க. ஓகே, இப்போ நம்முடைய ரெண்டாவது விடயத்துக்குள்ள போவோம். இதுக்கு முன்னாடி அன்பு மக்களை மீண்டும் சொல்லிக்கிறேன், நல்ல விவிலிய தெளிவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட், உங்களுடைய விண்ணப்பங்கள் நீங்க கண்டிப்பா கீழே எழுதுங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிப்பேன். நமக்கான வாட்ஸ்அப் குழு இருக்கு, ஜெப குழு, அவங்களும் உங்களுக்காக இந்த காணொலியை பார்த்து விட்டு ஜெபிப்பார்கள். ஓகே, ரொம்ப முக்கியமான இடத்துக்குள்ள நம்ம போக போறோம். நான் ஏற்கனவே சொன்னது போலதான், ஸ்திரியே அப்படின்னு தான் கூப்பிடுறாரு, பெண்ணே அப்படின்னு தான் கூப்பிடுறாரு. கரெக்டுங்க. இயேசு அன்னை மரியாவை பார்த்து ஸ்திரியேன்னு தான் கூப்பிடுறாரு, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா யோவான் நற்செய்தியாளர் இதை ஏன் எழுதுறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யோவான் நற்செய்தியாளர் எழுதும்போது கூட அந்த பெண் அங்க போனாங்க அப்படின்னு எழுதல, இயேசுவினுடைய தாய் இயேசுவிடம் சென்று அப்படிதான் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இயேசுவினுடைய தாய் சீடர்களிடம் சென்று அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள், ரெண்டு ஏழு ரொம்ப முக்கியம். அன்னை மரியாவினுடைய பதிவு செய்யப்பட்ட கடைசி வார்த்தை இந்த இறை வார்த்தை அப்படின்னு சொல்லி விவிலிய அறிஞர்கள் சொல்றாங்க. எல்லாமே இயேசுவினுடைய தாய், இயேசுவினுடைய தாய் என்று சொல்லும் பொழுது இயேசு மட்டும் ஏன் பெண்ணை அல்லது ஸ்திரியே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த கேள்வியில நீங்க முதல்ல இதை நுட்பமாக கவனிக்கணும், நுட்பமாக கவனிக்கணும். அப்ப யார் இந்த யோவான் நற்செய்தியாளர் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான்கு நற்செய்தியாளர்களை தலை சிறந்த இன்டலெக்சுவல் யார் அப்படின்னா யோவான். ஏன்னா அவருடைய அந்த நற்செய்தி என்பது முழுக்க முழுக்க தனித்துவமாக இருக்கும். அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகளை சொல்ல நம்ம உள்ள போனோம்னா ரொம்ப நேரம் ஆயிரும். குறிப்பா அந்த தனித்துவத்துல ஒண்ணு இந்த வெட்டிங் அட் கேனா, கானாவூர் திருமணம். ஏன்னா மற்ற மூன்று நற்செய்தியாளர்களும் ஒத்தமை நற்செய்தியாளர்கள், ஆனா யோவான் மட்டும் தனித்துவமான நற்செய்தியாளர். அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சிம்பல் என்ன அப்படின்னா கழுகு. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, மத்த நற்செய்தியாளர்கள் இயேசுடைய பிறப்புல இருந்து அல்லது மூதாதையர் பட்டியலிருந்து இருந்து ஆரம்பிப்பாங்க. ஆனா யோவான் நற்செய்தியாளர் மட்டும் எங்க இருந்து ஆரம்பிப்பாரு? வார்த்தை கடவுளா இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கிரியேஷனுடைய தொடக்கத்துக்கு போயிடுவார். அதாவது தொடக்க நூல் எப்படி ஆரம்பிச்சதோ அதுக்குள்ள அதுல இருந்து அவரு எடுத்து கொண்டு வருவார்.
அப்போ இந்த யோவான் நற்செய்தியாளர் ரொம்ப தனித்துவமானவர், ரொம்ப இன்டெலெக்சுவல். அவருடைய புத்தகத்தை நம்ம படிக்கணும் அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ரா அறிவு வேணும், எக்ஸ்ட்ரா ஞானம் வேணும், கண்டிப்பா எக்ஸ்ட்ரா தூயாவி வேணும். இல்ல அப்படின்னா உங்களுக்கு நிறைய புரியாது. இன்னைக்கு நிறைய பேருக்கு குழப்பம் இந்த தூயாவி இல்லாம விவிலியத்தை படிக்கிறது தான். அப்ப இந்த யோவான் நற்செய்தியாளர் இன்டெலெக்சுவல் மட்டும் இல்ல, இன்னொன்னு ரொம்ப முக்கியம், இயேசுவினுடைய அன்பு சீடர். இயேசுக்கு பனிரெண்டு சீடர்கள் உண்டு. அதுல முக்கியமானவர் மூன்று பேர். யாரெல்லாம்? பேதுரு, யாக்கோபு, யோவான். இந்த மூணு பேர்ல யாரு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா யோவான். அது அவரே பதிவு பதிவு செய்யறாரு விவிலியத்துல. குறிப்பாக யோவான் நற்செய்தியில எல்லா இடத்துலயும் வரும் அன்பு சீடர் அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பா நீங்க நம்ம லாஸ்ட் சப்பர் பிக்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆண்டவர் பக்கத்துல தோல்ல சாஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற நபர் அந்த யோவான் நற்செய்தியாளர். அப்ப இதுல இருந்தே உங்களுக்கு தெரியும். இது மட்டும் இல்ல, கடைசி இயேசு இறக்கும் பொழுது அன்னை மரியா ஒரு புறமும் யோவான் நற்செய்தியாளர் மறுபுறமும் இருந்து கொண்டிருப்பாங்க. அப்ப எல்லா சீடர்களும் விட்டுட்டு ஓடிட்டாங்க, ஆனா யோவான் நற்செய்தியாளர் அங்கேயே இருக்கிறார். அப்ப இயேசுடைய வாழ்க்கையில எல்லா நேரத்திலும் பயணித்தவர். அவருடைய வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம் எல்லாவற்றிலும் ஒன்றோடு ஒன்று கலந்தவர் இந்த யோவான் நற்செய்தியாளர். அப்ப அப்படிப்பட்ட யோவான் நற்செய்தியாளர் இப்படி எழுதுகிறார் அப்படின்னா அதுல கண்டிப்பாக உம் இறைவனுடைய திட்டம், ஒரு மறைபொருள் உண்டு. அந்த மறைபொருளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்ப இந்த பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டாரு, ஸ்திரியே அப்படின்னு சொல்லிட்டார் இயேசு அப்படிங்கிறதுல கொஞ்சம் அப்படியே நீங்க பழைய ஏற்பாட்டுக்குள்ள போகணும். அதுவும் தொடக்க நூல்ல போகணும். தொடக்க நூல்ல ஆதாம் ஏவாளுடைய அந்த நரேட்டிவ்ஸ்குள்ள போகணும். அந்த ஆதாம் ஏவாள் இந்த ரெண்டு பேர்ல ஆண்டவர் முதல்ல ஆதாம படைக்கிறாரு, அப்புறம் ஏவாளை ஆதாம் இருந்து படைக்கிறாரு. அப்ப ஆதாம் இந்த பெண்ணை குறித்து ஏவாளை குறித்து அழைக்கும் பொழுது பேரெல்லாம் வச்சாச்சு, ஆனாலும் எப்படிதான் அழைப்பாரு? பெண்ணே அப்படின்னு சொல்லி அழைப்பாரு. ரெண்டு முறை அவரு பெண்ணே அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். ஒன்றாவது இடம் எங்க அப்படின்னா தொடக்க நூல் ரெண்டு இருபத்தி மூணு. அப்பதான் முதல் முறையா தன்னுடைய அந்த லவ் அவர் எக்ஸ்பிரஸ் பண்றாரு. இந்த ஃபர்ஸ்ட் பொயம் அல்லது ஒரு பாடல் பெண்ணை குறித்து எழுதப்பட்டது அதுதான், ஒரு ஆணால் எழுதப்பட்டது அதுதான் இல்லையா? அது என்ன சொல்றாரு? இதோ என்னுடைய எலும்பின் எலும்பும் சதையும் சதையுமானவள் இவள் பெண் என்று அழைக்கப்படுவாள். நல்லா கவனிக்கணும், பெண் என்று அழைக்கப்படுவாள். அதுக்கு பிறகு அவளுக்கு ஏவாள் என்று பெயர் வைக்கப்படுகிறது. அதன் பிறகு தொடக்க நூல் மூன்று பனிரெண்டுல பாவம்லாம் விழுந்ததுக்கு அப்புறம் மீண்டுமாக என்னதை வாசிக்கிறோம் நம்ம? அவன் என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தால் நானும் உண்டேன் என்றான். அப்போ ஏவாள்னு ஒருத்தி நீங்க தந்தீங்கல்ல, அந்த ஏவாள் சொன்னதை நான் கேட்டு இந்த தப்புல செஞ்சுட்டேன் ஆண்டவரே அப்படின்னு அவர் சொல்லல. மாறா என்ன சொல்றாரு? அந்த பெண் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த பெண் அப்படிங்கிற அந்த இறை வார்த்தை ரொம்ப முக்கியம். அதனால நான் சொன்னேன், யோவான் நற்செய்தியாளர் பயங்கர இன்டெலெக்சுவல். அதே வேளையில அவருடைய அந்த புத்தகம் ஆரம்பிப்பதை கிரியேஷன் நரேட்டிவ்ஸ்ல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி புரியுதா இப்போ? அப்ப யோவான் நற்செய்தியாளர் ரொம்ப தெளிவா எழுதுறாரு. அப்ப எப்படி நீங்க நல்லா தேடி பாத்தீங்கன்னா மொத்தம் தொடக்க நூல்ல பனிரெண்டு முறை பெண் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. சரியா? அதுல இரண்டு முறை ஆதாம் பெண்ணை குறித்து சொல்றார், ஏவாளை குறித்து. இப்போ அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா, எங்க ஃபாதர் ரெண்டு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு, ஒரு முறை தானே பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இரண்டு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒண்ணு இந்த வெட்டிங் அட் கானா, கானா ஒரு திருமணத்துல. ரெண்டாவது சிலுவை மரத்திலிருந்து இயேசு சொல்வாரு, இதோ உன்னுடைய தாய் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சீடர் யோவானை பார்த்து சொல்லிட்டு அடுத்து சொல்வாரு, பெண்ணே இதோ உன் மகன் என்று. நம்முடைய கத்தோலிக்க திருவியத்துல ஒரு சில இடத்துல அம்மா அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கும். அது எதற்கு அப்படிங்கிறது கீழே அதற்கு பொருளும் கொடுத்திருக்கும். ஏன்னா இந்த பெண்ணே அல்லது அம்மா அப்படிங்கிற அந்த வார்த்தை எல்லாமே எங்க இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லி நம்ம ரூட் வேர்டை போய் பார்க்கணும். அப்ப கிரீக்கத்துல குனாய் அப்படிங்கிற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக யோவான் நற்செய்தியாளர் அதை தான் பயன்படுத்தி இருக்கிறார். அப்போ குனாய் அப்படிங்கிற அந்த பெண்ணே அப்படிங்கிற அந்த வார்த்தை ஏதோ ஏளனமா சொல்லக்கூடிய வார்த்தை கிடையாது. It is a dignified word. அதனால ஆங்கிலத்துல லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ லேடி அப்படின்னு சொல்றது இல்லை, அது வந்து ஏளனம் கிடையாது. பெண்ணே அப்படின்னு சொல்றது ஏளனம் கிடையாது. It is a dignified term அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனாலதான் நம்ம நிறைய இடத்துல Our Lady of Snows, Our Lady of Velankanni, Our Lady of Perpetual Help, Our Lady of, Our Lady of, Our Lady of அப்படின்னு சொல்லிட்டே இருப்போம். காரணம் இங்க இருந்து தான் வருது. அப்ப பெண்ணே அப்படின்னு சொல்றது டிக்னிஃபைடு டேர்ம். இது தெரியாம நம்முடைய விவிலிய ஸ்காலர்ஸ், அறிவு பெரிய விவிலிய அறிஞர்கள் இன்னைக்கு நம்ம ஊர்ல தான் இருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல தான் அவ்வளவு பேர் இருக்காங்க. அவ்வளவு பேரும் ஆஹ் மாதாவை இப்படிதான் சொல்லிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கூட்டம் நம்ம மக்களை ஏமாத்திட்டு அலையுது. அதனால இந்த லேடி அப்படிங்கிறது டிக்னிஃபைடு டேர்ம், ஒரு மரியாதை கலந்த வார்த்தை. அதுங்க ஏளனமே கிடையாது. இது ஒருவேளை ஏளனம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெரிய தப்பு பண்ணிட்டாரு. எப்படின்னு கேட்கிறீங்களா? மொத்தம் பத்து கட்டளை. அந்த பத்து கட்டளை நாலாவது கட்டளை என்னது? உன் தாயையும் தந்தையையும் மதித்து நட. அப்ப நீங்க சொல்றது மாதிரி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெண்ணே ஸ்திரியே அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டு வேலைக்காரியை கூப்பிட்ட மாதிரிலாம் அவர் கூப்பிடல அப்படிங்கிற நல்லா தெரிஞ்சுக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படி பண்ணியிருந்தார் அப்படின்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான்காவது கட்டளை பத்து கட்டளைக்கு எதிராக பாவம் பண்ணியிருக்கிறாரு. பத்து கட்டளை கொடுத்தவரே பத்து கட்டளைக்கு எதிராக பாவம் பண்ண முடியுமா? அப்ப மக்கள் இதுல தெளிவு பெற வேண்டும். அதனால இந்த விடயத்தை நீங்க வாசிக்கும் பொழுது நல்லா தெரிஞ்சுக்கணும், ஆண்டவர் அங்கு மரியாதையை கொடுக்கிறார். மரியாதையை மட்டும் கொடுக்கல, எப்படி முதல் ஆதாம் முதல் ஏவாளை குறித்து பெண்ணே என்று அழைத்தாரோ அதே போல இரண்டாம் ஆதாம் இரண்டாம் ஏவாளை குறித்து அழைக்கிறார். அப்ப நல்லா செக் பண்ணி பார்க்கணும். இப்போ கிரேக்கத்துல புதிய ஏற்பாடு எழுதப்பட்டது, பழைய ஏற்பாடு ஹீப்ரூல எழுதப்பட்டது. அப்போ ஹீப்ரூலையும் கிரேக்கத்திலையும் ஒரே வார்த்தை தான் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அந்த செப்துவாஜிந்த் அப்படிங்கிற அந்த வெர்ஷன்ல இதே வார்த்தை குனாய் அப்படிங்கிற வார்த்தை தான் பயன்படுத்தியிருக்காங்க.
அப்போ இரண்டுமே ஒன்று, ஒரே பொருளை தருகிறது. அப்போ விவிலிய அந்த இன்டலெக்சுவல் காஸ்பல் ரைட்டர் யோவான் நற்செய்தியாளர் ரொம்ப தெளிவா எப்படி அங்க ரெண்டு முறை ஆதாம் ஏவாளை பார்த்து பெண்ணுங்கிறாரோ அதே போல இங்க புதிய ஏவாளை பார்த்து புதிய ஆதாம், செகண்ட் ஆடம் கூப்பிடுறார். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும் அன்பு மக்கள். இது மட்டும் கிடையாதுங்க, நிறைய இருக்கு விவிலியம் அப்படிங்க. அதான் நான் சொன்னேன், தூய ஆவியினுடைய கொடைகளோடு நீங்க படிக்கும் படிக்கும் போதுதான் உங்களுக்கு இதெல்லாம் புலப்படும். கத்தோலிக்க திருவை அட்டாக் பண்ணணும், கத்தோலிக்க திருவையில வந்து ஒரு பத்து பேர் பிரிச்சாதான் நமக்கு காணிக்கை கிடைக்கும் அப்படின்னா அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், பிரச்சனையை பெருசாக்கிட்டே இருக்கலாம். அப்ப இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும் அன்பு மக்களே. எடுத்துக்காட்டுக்கு என்ன ஒண்ணுன்னு சொல்றேன், நிறைய இருக்குன்னு சொன்னேன்ல, என்ன ஒண்ணுன்னு சொல்றேன். எப்படி இந்த உலகத்திற்கு பாவம் அப்படிங்கும்போது வர்றது மூணு விடயங்கள் முக்கியமா இருக்கும். ஒண்ணு அந்த மரம், இன்னொன்னு ஆதாம், இன்னொன்னு ஏவாள். அப்போ இந்த பாவம் எப்போ அழிக்கப்பட்டது, சாவு எப்போ வெற்றி கொள்ளப்பட்டது? அதே போல சிலுவை அப்படிங்கிற மரம், இயேசு என்கிற புதிய ஆதாம், ஏவாள் அப்படிங்கிற புதிய ஏவாள். இதுல கொஞ்சம் அறிவியல் அறிஞர்கள், விவிலிய ஸ்காலர்ஸ் இதுல இன்னொன்னு கேட்பாங்க, ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் உறவு என்பது என்ன? இங்கு மாதாவுக்கும், அதாவது அன்னை மரியாவுக்கும் இயேசுக்கும் உறவு என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டாரு, உறவு அப்படிங்கிறதெல்லாம் மனிதர்கள் கொண்டது. இங்கு தாயை கொடுத்தது புதிய ஏவாளாகத்தான். இந்த தாய் அந்த ஆதாமினுடைய மீட்பின் திட்டத்துல துணை நிற்கிறாங்க. என்ன ஒரு நுட்பமான ஒரு விடயம் இருக்குது. இது என்னுடைய அப்சர்வேஷன், எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. என்ன அப்படின்னா, முதல் முறை ஆதாம் ஏவாளை அழைக்கும் பொழுது ஒரு ஹாப்பியா, ஒரு சந்தோஷமான மனநிலையில அழைப்பார். ஆனா இரண்டாம் முறை பெண்ணே அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தும் பொழுது ஒரு சோகத்துல, என்ன ஆண்டவரே நீங்க தந்த பெண்ணு தானே இப்படி அப்படிங்கிற ஒரு சோகமா சொல்லுவார். அப்ப நல்லா பாத்தீங்கன்னா முதல்ல பாசிட்டிவ், அப்புறம் நெகட்டிவ். அதே நீங்க அப்படியே இங்க எடுத்துட்டு வாங்க. முதல்ல யோவான் நற்செய்தியாளர் எழுதினபடி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெட்டிங் அட் கானால ஒரு நெகட்டிவா, இதை வச்சு நான் என்ன செய்ய முடியுமா, அல்லது பெண்ணே அல்லது ஸ்திரியே, நீங்க சொல்ற மாதிரி ஸ்திரியே அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இரண்டாவது முறை சொல்லும் பொழுது பாசிட்டிவா, நான் இது வரைக்கும் இந்த மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன், இனி இந்த மக்கள் எல்லாரும் உங்களுடைய மகன், நான் மட்டும் உங்களுடைய மகன் கிடையாது, இனி இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மகனும் உங்களுடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவா முடிப்பார். செம்ம இல்ல செம்ம. என்ன ஒண்ணு சொல்லவா? சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, இதை மட்டும் சொல்லிக்கிறேன். எப்படி பழைய ஏற்பாட்டுல ஏவாள ஃபாலன் ஏஞ்சல் வந்து சந்திச்சாங்களோ அதே போல புதிய ஏற்பாட்டுல படைப்பினுடைய தொடக்கத்துல ஃபாலன் ஏஞ்சல், இங்க புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து இந்த மீட்பரினுடைய பிறப்பு தொடக்கத்துக்கு முன்னாடி காட்ஸ் ஏஞ்சல் கப்ரியேல் வருவார். இதே போல சொல்லிக்கிட்டே போலாங்க. அன்னை மரியா எப்படி மீட்பின் திட்டத்துல இயேசுக்கு மிக முக்கியம் என்று, ஏன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அன்னை மரியாவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டே போலாம், சொல்லிக்கிட்டே போலாம். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இதே போல நிறைய விடயங்கள் இருக்கு மக்களே. நம்ம பாருங்க நேரம் போய்கிட்டே இருக்குது. அப்ப இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இங்க என்னுடைய முழுக்க முழுக்க நாங்க சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா, பெண்ணே அப்படிங்கிறதற்கு காரணம் ஒன்று, பழைய ஏற்பாட்டுல ஆதாம் ஏவாளை குறித்து கூப்பிட்டது.
இரண்டாவது, அது வந்து சாதாரணமா நம்ம வேலைக்கார பெண்களையோ அல்லது யாரையோ இழிவுபடுத்தி கூப்பிடுவது அல்ல. மாறாக அது ஒரு டிக்னிஃபைடு, மரியாதை கலந்த ஒரு வார்த்தை. ஸ்திரியே பெண்ணே அப்படின்னு தான் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு தூக்கிட்டு வராதுங்க. இந்த பைபிளை நல்லா படிங்க, தூய ஆவியானவர்கிட்ட கேட்டு படிங்க. அப்படி கேட்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய விடயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். அன்பு மக்களே, வேளாங்கண்ணி தாயிட்ட எனக்காக தொடர்ந்து ஜெபிங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இந்த நாட்கள் வேளாங்கண்ணி தாயிடம் போக முடியாதவங்க நம்மளோடு இணைந்து இருங்க. நம்ம தொடர்ந்து ஜெபிப்போம். கண்டிப்பா நம்முடைய தாய் நமக்காக அன்று கானாவூர் வீட்டுல, திருமண வீட்டுல நமக்காக பரிந்துரைத்தது போல இன்று நமக்காக பரிந்துரைப்பார். God bless you. சொல்ல மறந்துட்டோம், ஆவே மரியா.